ஹெபே மாகாணத்தில் 23 வயசீனாவில் தான இளம் பெண்ணொருவர் 81 வயதான முதியவரை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்த விடயம் பெரும் அச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவின் ஹெபே மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் பணிபுரிந்த 23 வயதான் ஜியாபாங் என்ற பெண் அங்கு லீ என்ற முதியவரை சந்தித்துள்ளார். பின்னர் இருவரும் அங்கு பேசி பழகி நெருங்கிய நண்பர்களாகிய நிலையில் இருவருக்கும் இடையில் இறுதியில் காதல் மலர்ந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். ஜியாபாங் குடும்பத்தினர் அவரது உறவை ஏற்கவில்லை என்ற போதிலும் லீயை திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் தனது பெற்றோருடனான அனைத்து உறவுகளையும் முறித்து கொண்டுள்ளார். அண்மையில் லீ ஜியாபாங் ஜோடி குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் மத்தியில் எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடியின் ரொமான்டிக் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. முரண்பாடுகள் இருந்தபோதிலும் ஜியாபாங் தனது தாத்தாவின் வயதிற்குட்பட்ட ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். லீயுடன் எதுவும் சாத்தியம் என்று அவர் கூறியுள்ளார். லீயின் முதிர்ச்சி, நிலைப்புத்தன்மை மற்றும் ஞானம் ஆகியவற்றால் அந்த பெண் ஈர்க்கப்பட்டதாக அறிக்கை தெரிவிக்கிறது.